அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். திரு KB அறிவானந்தத்தின் நூல் வெளியிட்டதில் மிக பேருவகை கொள்கிறேன். நியாயமாக இது நேற்று நடந்திருக்க வேண்டிய வைபவம். காரணம், சோழர் குலம் சூரிய குலம் ஞாயிற்றுக்கிழமை வெளியிடுவது பொருத்தமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த நாவலை எழுதியவர் அறிவானந்தம். ஆனந்த அறிவு என்றால் மதி, மதி ஆனந்தம் என்றால் நிலா, பூரண நிலா. ஸோ திங்கட்கிழமை வெளியிட்டது உகந்த நாள்தான். எனக்கு ஆவும் ஆவுமாகிய திருப்பூர் கிருஷ்ணன் இங்கே அமர்ந்திருக்கிறார். ஆ என்றால் எனக்கு அம்மான், என் தாயின் சகோதரர். அதாவது என் தாய் எழுத்தாளர் கமலா சடகோபன், அவரோடு மிக நெருங்கிய நண்பர். ஆ என்றால் எனது ஆசான். ஆங்கில துறையில் இருந்த நான் பத்திரிகையாளனாக இந்துவில் பணிபுரிந்தேன். ஆனால் தமிழ் பால் ஆர்வம் கொண்டு என்னை தமிழ் பக்கம் இழுத்தவர் வானதி திருநாவுக்கரசு. என்னை ஊக்குவிப்பவர் எனது ஆசான் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள். முதலில் அவருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் மெய்யழகனைப் போல் பேசிவிட்டார் இங்கே. நான் இப்போது கங்குவாவாக கத்தினாலும் பிரயோஜனம் இல்லை. என நான் பேச வேண்டியதையெல்லாம் அவர் பேசிவிட்டார். திருப்பூர் கிருஷ்ணன் திருப்பூரிலிருந்து வந்திருக்கிறார். கொடிகாத்த குமரனின் ஊர். இப்போது இலக்கிய கொடியை அவர்தான் காத்து கொண்டிருக்கிறார். அவர் இல்லாத வைபவம் தமிழ் இலக்கியத்தில் இல்லை. தலைமைப்பீடம் அவருக்காகவே ரிசர்வ் செய்யப்பட்டிருக்கிறது. எந்த விழாவாக இருந்தாலும் அவர்தான் தலைவர். அதாவது அவர் வெள்ளாடை அணிந்து வெண் தாடியுடன் அவைக்கு வந்தாலே ஒரு தூய்மையும் பக்தியும் பிறக்கிறது தமிழ்பால். இன்று தேசியம், தெய்வீகம், தமிழ் உணர்வு அனைத்துக்கும் ஒரு அடையாளமாக இருக்கிறார் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள். அவருக்கு முதற்கண் வணக்கம். அடுத்ததாக வானதி ராமநாதன், என்னுடைய பிறந்த வீடு, அதாவது ஸ்ரீஹரிகோட்டா ஆஃப் ஹிஸ்டாரிக்கல் நாவல்ஸ் என்ற வானதி பதி. ஒரு முக்கியமான அறிவிப்பை இங்கே நான் செய்ய வேண்டும். நான் வெளியிடும் 50வது நூல் இது. ஒரே நாளில் புத்தக கண்காட்சியில் அவரும் திரு சுந்தர் கிருஷ்ணன் சேர்ந்து ஒரே நாளில் 14 சரித்திர நாவல்களை நான் வெளியிட்டேன்.
பல சரித்திர நாவல்களை அவர் வெளியிட்டாலும் இன்று வெளியிடும் நூலுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அதை எழுதியவர் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டாக வந்திருக்கிறார். அதாவது இந்த நாட்டில் பிரதமர் பதவியே 80 வயதில் தான் ஏற்பார்கள். அதனால் தவறு ஒன்றும் இல்லை, லேட்டஸ்டாக வந்திருக்கிறார், நிறைய எழுத வேண்டும். அடுத்ததாக நமது கண்ணதாசனின் சிஷ்யர் காவிரி மைந்தன். அவர் காவிரி என்றால் நான் கொள்ளிடம். காரணம், நானும் கண்ணதாசனின் பக்தன். எங்கள் இருவரையும் இணைத்ததே கண்ணதாசனின் பக்தி தான். என்னுடைய தந்தை நிறைய கண்ணதாசனை பற்றி சம்பவங்களை கூறுவார். என் தந்தை தான் சித்ராலயா கோபு. காதலிக்க நேரமில்லை, கலாட்டா கல்யாணம், காசை தான் கூட அதை இயக்கியவர், நகைச்சுவை கதை வாசகர் தான். இவர் சற்று முன் திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் சொன்னார் அவருடைய குறும்புகளை. இன்று ஒரு விஷயம் கண்ணதாசனை பற்றி சொல்ல வேண்டும். மாலை 6 மணிக்கு மேல் அவர் கவிதை புனைய மாட்டார். 6 மணிக்கு மேல். ஒரு முறை சிவந்த மண் என்ற படத்திற்காக மாலை பாட்டு கம்போசிங் நடக்கிறது. MS Viswanathan, அப்பா, ஸ்ரீதர் எல்லாரும் அமர்ந்திருக்கிறார். 6 மணி ஆகிவிட்டது, போதும் என்றார் கண்ணதாசன். ஏன் இன்னும் ஒரு பாட்டு தான் இருக்கிறது, எல்லா பாட்டும் போட்டுவிட்டு ஒரு கிளப் டான்ஸ் பாட்டு மட்டும்தான் இருந்தது, அதையும் போட்டு விட்டுடலாமே. இல்லை, 6 மணி நான் முத்தமிடும் நேரம் என்றார். உடனே MS விஸ்வநாதனுக்கு வியப்பு, அது என்ன முத்தமிடும் நேரம் என்றார். வழக்கமாக நான் 6 மணிக்கு உற்சாகப்பான உற்சவத்தை ஆரம்பிப்பேன். முதல் கோப்பையை அருந்தும் போது அந்த கோப்பையை முத்தமிடுவேன், அதனால் இது முத்தமிடும் நேரம், இத்தோடு போரும் கம்போசிங் என்றார். நல்லா இருக்கே இது அப்படின்னு சொல்லி ஸ்ரீதர் இதையே இது வச்சு ஒரு பாட்டு புனையலாமே அப்படின்னா முத்தமிடும் நேரம் இப்போ அப்படின்னு ஒரு கிளப் டான்ஸ் வரும். இந்த மாதிரி கண்ணதாசனின் ஒவ்வொரு சம்பவங்கள், ஒவ்வொரு கவிதை பின்னால் ஒரு பெரிய சம்பவம் இருக்கும். பொது நாடகத்தில் ஒரு நாயகி சில நாள் மட்டும் நடிக்க வந்தாள் என்று ஒரு பாட்டு ஊட்டி வரை வருவது. அந்த சம்பவம் அந்த கதைக்கு ஏற்ப இருக்கும். விஜயலட்சுமியின் ஆதாரங்களை வைத்து KR Vijaya Balaiah வீட்டுக்கு வந்து ஏமாற்றி கொண்டிருப்பார். சிவாஜி அந்த உண்மையை கண்டுபிடித்து விடார். ஆனால் அதை பெரிதுபடுத்தி பார்த்தால் புது நாடகத்தில் ஒரு நாயகி சில நாள் மட்டும் நடிக்க வந்தாள் என்று லால் பகதூர் சாஸ்திரி இறந்து விட்டார். பிரதமர் பதவிக்கு போட்டி மொரார்ஜி தேசாய்க்கும் இந்திரா காந்திக்கும். உடனே காமராஜர் சென்று இந்திரா காந்தியை பிரதமராக அறிமுகப்படுத்துகிறார். போட்டி நடக்கிறது. இந்திரா காந்தி போட்டியில் வெல்கிறார். இந்த அம்மாவுக்கு என்ன அனுபவம் உண்டு? இந்த அம்மா நேருவின் பெண், அதை தவிர ஒரு தகுதியும் இல்லை.
அது என்று பராபரியாக நாட்டில் பேசி கொண்டிருக்கிறார்கள். அதை வைத்து கண்ணதாசன் புனைந்த பாடல்தான் புது நாடகத்தில் ஒரு நாயகி சில நாள் மட்டும் நடிக்கவர். ஏன் சில நாள் என்றால், காமராஜர் திட்டம் என்னவென்றால், தேர்தல் வருகிறது, நேருவின் பெண் என்று காட்டி ஓட்டு வாங்கலாம், அது முடிந்த பின் கைட்டி விட்டு விட்டு வேறு யாரையாவது போடலாம், அதுதான் திட்டம். புது நாடகத்தில் ஒரு நாயகி சில நாள் மட்டும் நடிக்க வந்தாள். அந்த டெம்பரரின்றதை சில நாள் மட்டும் நடிக்க வந்தாள். புதுமுகமாது அனுபவம் ஏது, வயதோ 18. வயதோ 18 என்ன என்றால் இந்தியா சுதந்திரம் வாங்கி 18 வருடம். இந்த மாதிரி ஒரு புலமை யாருக்கு இருக்கும்? இந்த சம்பவத்தை இன்று சொல்லியே ஆக வேண்டும் என்றே சொல்லிவிட்டேன். இந்த நாவலை நான் படித்தேன். அதாவது வழக்கமாக எனக்கு கையில் கிடைக்கும் நூல் எப்போதென்றால் விழாவுக்கு முந்தைய நாள் கிடைக்கும், அதாவது காலையில் கிடைக்கும். இது ஒரு வாரம் முன்பே கிடைத்து விட்டது. ஆழ்ந்து படித்தேன். அவர் ராமானுஜர் காலத்தை, அந்த குலோத்துங்கன் காலத்து சம்பவங்களை எழுதியிருக்கிறார். அரண் நாரணன் நாமம், ஆண்விடை புள்ளூர்தி, உரைநூல் மறை உறையும் கோவில், வரை நீர், கருமம் அழிப்பு அழிப்பு, கையது வேல் நேமி, உருவம் எரி கார்மேனி ஒன்று. அதாவது இது பொய்கையாழ்வாரின் பாசுரம், முதல் திருவந்தாதி. அந்த காலகட்டத்தில் வைணவம் சைவம் அந்த சன்மார்க்க ஒற்றுமையெல்லாம் ஏபி நாகராஜன் வந்த பிறகுதான். அது முன்பாக சைவ வைணவத்திற்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தன. கண்டராதித்த தேவர் எல்லாருக்கும் செம்பியன் மாதேவி தான் அவர் மனைவி என்று தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது, அவர் முதலில் திருமணம் செய்தது ஒரு வைணவ பெண், திருமுனைப்பாட்டு பாடி இளவரசி வீரநாராயணி. அவர் வைணவம், இவர் சைவம். இருவருக்கும் ஒத்துப்போகவில்லை, பிரிந்து வாழ்ந்தார்கள். அந்த அம்மையார் விலகிச் சென்றுவிட பிறகுதான் ஸ்ரீகாளஹஸ்தி சென்று செம்பியன் மாதேவியை மணந்தார். இதெல்லாம் சரித்திரம். சைவ வைணவ பேதம் துவக்கத்திலிருந்து உண்டு. இந்த நாவலில் அரண் நாரணன் நாமம், அதாவது பொய்கையாழ்வார் என்ன விளக்குகிறார் என்றால், பேர் அரண், இவன் அரண், அவன் நாரணன், இதுதான் நாமம். இவன் வாகனம் ஊர்தி புல், இவன் ஆண் விடை எருது. இப்படி எல்லாம் வேறு வேறு இருக்க எப்படி ஒன்றாக இருக்க முடியும் என்று கேட்கிறார் பொய்கையாழ்வார். மற்றொரு இடத்தில் அவர் என்ன சொல்கிறார்? அவரவர் தாம் தாம் அறிந்தவாறு ஏத்தி இவர் இவர் எம் பெருமான் என்று சுவர்மிசை சாத்தியம் வைத்தும் தொழுவர். அதாவது அவரவர்கள் விருப்பம். அந்த காலத்தில் ஒரே குடும்பத்தில் மூத்தவன் சைவனாக இருப்பான், இளையவன் வைணவனாக இருப்பான். ஐயா திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள் சொன்னார், கற்பனை பாத்திரங்கள் இருக்கலாம் சரித்திரத்தில். சிவகாமி ஒரு கற்பனை பாத்திரம், ஆழ்வார்க்கடியான் கற்பனை அந்த பாத்திரங்கள்லாம் கற்பனை தான். ஆனால் அவர்கள் பேசும் விஷயம் உண்மை.
ஏனென்றால் சைவ வைணவ பேதத்தில் அந்த காலத்தில் நாவலிட்டு வாதம் செய்வார்கள். 18 நாட்கள் வாதங்கள் எல்லாம் நடக்கும். ஆனால் it was a healthy competition. இன்று போல இடிப்பது அடிப்பது ரத்தம் அந்த அளவுக்கு இருக்காது, வன்முறை இருக்காது. என்ன இருக்கும்? ஒரு வாக்குவாதம். ஒரு கட்ட சமயத்தில் அவர்கள் வெல்வார்கள், ஒரு சமயத்தில் இவர்கள் வெல்வார்கள். ஒரு ஹெல்த்தி காம்படிஷன். அதனால் சனாதனம் வளர்ந்தது. Variety is the spice of life. சும்மா ஒரே மாதிரி நாடகமாக இருக்காமல் போட்டிகள் நடந்து, பட்டிமன்றங்கள் நடந்து, சாலமன் பாப்பையா பட்டிமன்றம் என்றால் எல்லாரும் பார்க்குறார் இல்லையா, அந்த மாதிரி பட்டிமன்றம் நடத்தி மதத்தை வளர்த்தார்கள், சம்பிரதாயத்தை வளர்த்தார்கள் அந்த காலம். ஆக இவர் எழுதியது மிக என்ன உச்சம், அந்த சைவ வைணவ பேதத்தின் உச்சக்கட்டத்தை இவர் எழுதியிருக்கிறார். நான் பஞ்சநாராயண கோட்டம் என்ற ஒரு நாவல் எழுதினேன். ராமானுஜர் தமிழகத்தை விட்டு பவானி வழியாக கர்நாடகம் செல்கிறார், ஹொய்சல நாடு. பிட்டிதேவனை திருத்தி பணிக்கொண்டு, பிட்டிதேவன் என்பவர் ஜெயின அரசன், அவனை திருத்தி பணிக்கொண்டு வைணவனாக மாற்றி பஞ்ச நாராயண ஸ்தலங்களை கட்டுகிறார். கர்நாடகம் இன்றும் இருக்கிறது. அதற்கு முந்தைய காலகட்டத்தை ஐயா எழுதியிருக்கிறார், மிக அருமையாக எழுதியிருக்கிறார். பொதுவாக இன்றைய இளைஞர்களுக்கு பொறுமை இல்லை. இன்றைய இளைய தலைமுறை கங்குருவா கதி உங்களுக்கு தெரியும், தொங்கவா என்றெல்லாம் பேசினார்கள். அந்த மாதிரி ஒரு தலைமுறையிடம் சரித்திர புதினங்களை எப்படி கொண்டு செல்வது? ஹாய் டூ வாட்ஸ் அப் என்று பேசும் இன்றைய இளைய தலைமுறையிடம் எப்படி சரித்திரத்தை கொண்டு போவீர்கள்? சந்திரபிம்ப வதனம், மதயானை போன்று அவன் வந்தான், நந்தவனத்துள் பிரவேசித்தான். அதை கண்டு அந்த நங்கை நாணி அவன் மார்பில் தஞ்சமடைந்தாள். அதை கண்டு அன்னப்பேடைகள் தங்கள் முகத்தை ரக்கைக்குள் புதைத்து கொண்டன என்று எழுதினால் இந்த கால தலைமுறையினர் படிக்க மாட்டார்கள். சாதாரணமாக தமிழ் நாவல்கள், நான் ஆங்கில பத்திரிகையில் பணியாற்றினேன். தமிழ் நாவல்களுக்கு ரிவ்யூக்கள் வந்தால் கூட எடுத்து செல்ல மாட்டார்கள், ஆங்கில நூல்களை தான் எடுத்து செல்வார்கள். தலைமுறையே அப்படி என்னும்போது இந்த கால தலைமுறையை எப்படி படிக்க வைப்பது? அதற்கு நான் பின்பற்றும் யுத்தி என்ன என்றால், ஒரு த்ரில்லராக பிரபஞ்சம் சரித்திரத்தில் கிடைக்காத மர்மங்களை மட்டும் நான் கையாளுகிறேன். மர்மங்கள் என்று சொல்லும்போது இளைய தலைமுறையினர் ஆர்வத்துடன் வருகிறார். ஆதித்த கரிகாலன் கொலை, அதாவது சென்சேஷன் வேணும் இந்த கால தலைமுறைக்கு. ஆதித்த கரிகாலன் கொலை 5 தலைமுறையாக சோழர்களில் மூத்த மகன் பதவிக்கு வரவில்லை. அது இளங்கோ பிச்சி, அவள் பெயர் லக்ஷ்மண பிரியா. அவள் சென்னை தமிழகம் வந்து தன் பெயரை இளங்கோ பிச்சி என்று மாற்றிக்கொண்டாள். அவளுக்கு மகனுக்கு வர வேண்டிய அரியணையை இளையவள் திருபுவனமாதேவி அவள் மகன் பராந்தகனுக்கு கொடுக்கிறார்கள். பராந்தகனை போன்று புத்திர சோகத்தை அனுபவித்தவன் யாரும் இல்லை. முதலில் கடைக்குட்டி மகன் பாண்டியர்கள் கொன்றார்கள். பிறகு தக்கோலம் போரில் ராஜாதித்தன் இறந்தான். கண்டராதித்தேவர் மேற்கே எழுந்து அருளிய தேவர் என்று காணாமலே போனார். என்ன நடந்தது அவருக்கு என்று தெரியாது. அரிஞ்சயன் ஆற்றூர் போரில் துஞ்சியவன் என்றார்கள். ஆற்றூர் போரே நடக்கவில்லை. அரிஞ்சயனுக்கு என்ன கதி என்று யாருக்கும் தெரியவில்லை. இப்படி பல மர்மங்கள் சோழத்தில் உள்ளன. வாணர்கள் பரம்பரை எதிரிகள் சோழர்களுக்கு. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்தியத்தேவன் இங்கே வருகிறான், குந்தவையை திருமணம் செய்து கொள்கிறான். ஆனால் வந்தியனும் குந்தவையும் அமரக்காதல் இல்லை. It's a marriage of convenience. என்றால் வந்தியத்தேவன் ஏற்கனவே 2 திருமணங்களை புரிந்து கொண்டிருக்கிறான். இதெல்லாம் மக்களுக்கு தெரியவில்லை. அந்த கல்கி அவரின் எழுத்தின் மகத்துவம் அது. உண்மையான சரித்திரத்தை விட்டுவிட்டு அவர்கள் சர்ச்சை இல்லாத பொன்னியின் செல்வன் பின்னாடி போய்விட்டார்கள். அதனால் உண்மைகளை தேடி ஆராய்ந்து எழுதால் மிக சிரமமாக இருக்கிறது அதை நம்ப வைக்க. இதுதான் உண்மை சரித்திரம் என்று அவருடைய மகத்துவம் அது. ஐயா சொன்னது போல் இன்றைய தலைமுறைக்கு ஏற்றாற்போல் தான் சரித்திரம் எழுத வேண்டும். இது உண்மை. இந்த சரித்திர நூல் பல தகவல்களை கொடுக்கிறது. குறிப்பாக இந்த தலைமுறையினருக்கு. ராமானுஜர் சைவ வேணவ வேதம் என்று சொன்னால் ஸோ what, சண்டை போட்டால் என்ன, what is there அப்படின்னு கேட்கும் காலம் இது. ஆனால் இந்த நுணுக்கங்களை அவர்கள் தெரிந்து கொண்டால் எப்படி அந்த கால நமது முன்னோர்கள் மதத்திற்காக, சம்பிரதாயத்திற்காக, நாட்டுக்காக எப்படி தங்கள் வாழ்க்கையை, தனிப்பட்ட வாழ்க்கையை தியாகம் செய்தார்கள் என்பது அவர்களுக்கு புரிய வரும். இந்த நூல் ஆங்கிலத்தில் வந்தால் மிக நன்றாக இருக்கும், ஒரு ரீச் இருக்கும். அதை செய்யக்கூடியவர்கள் யார் என்று தேடி பார்க்க வேண்டும். அருமையாக இருக்கிறது. சைவ வேணுவ பேதம் என்றாலும் மிக எச்சரிக்கையாக கத்தி மேல் நடந்து மிகவும் இதுவாக கையாண்டிருக்கிறார் பெரியவர். ஆமாம், வெற்றியும் பெற்றிருக்கிறார். இவர் மென்மேலும் மென்மேலும் நிறைய எழுத வேண்டும். கலைமாமணி பட்டம் ஏற்கனவே வாங்கிவிட்டார். பொதுவாக எழுத்தாளர்களுக்கு கலைமாமணி கொடுக்க மாட்டார்கள். இவர் வாங்கிவிட்டு பிறகு எழுத்தாளராக வந்திருக்கிறார். மிக சாமர்த்தியமான ஒரு நடவடிக்கை அது. தொடர்ந்து அவர் நிறைய எழுதி இந்த கால தலைமுறையினருக்கு அந்த சரித்திரத்தை புகட்ட வேண்டும்.
சினிமாவை என்னும் மாழையில் இருக்கும் மக்களை நம் நாட்டு சரித்திரத்தின் பால் இழுக்க வேண்டும். அதற்கு எவர் மட்டுமல்ல, ஒவ்வொரு சரித்திர எழுத்தாளரின் கடமையும் அதுதான். சரித்திரத்தை புகட்ட வேண்டும் அடுத்த தலைமுறைக்கு அல்லவா? இல்லை பள்ளிக்கே போகாமல் எடுபடியாக இருந்து ஒரு இயக்குநராக உயர்ந்தவுடன் அவரவர்கள் சரித்திரம் பேசுகிறார்கள். மிக கொடுமை. ராஜராஜ சோழன் என் நிலத்தை பிடுங்கினான் என்று சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் பேசுகிறார்கள். ஆக உண்மையான சரித்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த மாதிரி நூல்கள் நம் ஆர்கைவ்ஸ், டைம் கேப்சூல் என்று சொல்வார். நானும் அப்படித்தான் ஆதாரங்களை சேகரித்து என் ஃபுட் நோட்டாக கொடுக்கிறேன். நாளைய தலைமுறை ஏதாவது இதுவாக இருந்தாலும் அதை கம்பேர் செய்து கொள்ளலாம். கடைசியாக என் உரையை முடிக்கும் முன் வானதி அவர்களுக்கு ஒரு கோரிக்கை. இப்பொழுது எல்லாரும் சரித்திரம் எழுத ஆரம்பித்து விட்டார்கள். ஒரு சமையல் குறிப்பு எழுதி கொண்டிருந்தவரும் இப்போ சரித்திர நூல் எழுதுகிறார். அது என்ன என்றால் எல்லாத்தையும் நான் அனுபவித்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் எல்லாருக்கும் வந்துவிட்டது. ஓ, சரித்திரத்தில் நம்ம சரித்திரம் எழுதலாம். பழுவேட்டரையரை பற்றி ஒருத்தர் எழுதியிருக்க, ஒரு அம்மையார் எழுதியிருந்தார். அவர் பழையாறில் இருந்ததால் பழுவேட்டரையர் என்று பெயர் என்று எனக்கே முன்னுரை எழுதும்படி பணித்தார். நான் சொன்னேன், பழையாறைக்கும் பழுவேட்டரைக்கும் சம்பந்தம் இல்லை அம்மா. பழு என்றால் ஆலமரம். பழுவூரில் ஆலமரக்காடு, அங்கே ஆலந்துறை மகாதேவர் என்ற ஒரு கோவில் இருக்கிறது. ஒவ்வொரு போருக்கும் பழுவேட்டரையர் அந்த ஆலயத்திற்கு சென்று 1,00,000 தீபம் ஏற்றிவிட்டு தான் போவார். சேவூர் போருக்கு முன் அவர் அதை தீபம் ஏற்றினார். பழுவூர் என்றது ப்ராப்பர் நவுன் இல்லை, பழுவேட்டரையர் என்பது ஒரு காமன். அந்த பழுவூர் என்ற நாட்டை ஆண்ட அரையர்கள், அரையர்கள் என்றால் தலைவர்கள். அதனால் பழுவேட்டரையர் காமன், அவர் பேர் கண்டன் அமுதனார். அவர்கள் 4 சகோதரர்கள். கல்கி 2 சகோதரர்களை பற்றி தான் எழுதியிருக்கிறார். 4 சகோதரர்கள் அவர்கள். பராந்தகன் மணந்த பழுவூர் அரசி மூத்த பழுவேட்டரையரின் மகள். அவர் பெயர் சத்ரு பயங்கரன் என்று பெயர். அவருடைய மகளை தான் பராந்தகன் மணந்தார். இப்படி பல தகவல்கள் நமது நாவல்களில் குறிப்பிடலாம். எப்போது போர் நடந்தது. இப்போதெல்லாம் இளவரசியின் பெயர் தெரியவில்லை என்றால் பழுவூர் மகள், பழுவேட்டரையர் மகள் என்று எழுதிவிடுகிறார்கள். பழுவேட்டரையர் எத்தனை மகளை பெற்றுக்கொள்வார்? போவர் ஒருவருக்கெல்லாம் பெண் கொடுப்பது அவர் வேலை. தேடி கண்டுபிடிக்க வேண்டும். இந்த நாவலில், இந்த புதினத்தில் எல்லா தகவல்களும் எல்லா நுணுக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிக அற்புதமாக எழுதியிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். மென்மேலும் அவர் எழுதி இதைவிட பெரிய விருதுகளையெல்லாம் பெற வேண்டும் என்று வாழ்த்தி வணக்கம்.